சொந்தமாகணும். கல்வாரி ரட்சகரை அறிந்து கொள்ளணும். மதிய சாப்பாடு அப்படி இருக்கும், ராத்திரியும் சாப்பாடு கொண்டு வைப்பார்கள். பல நாட்கள் அழுதார், பல நாட்கள் அழுதார். ஒரு நாள் எதிர்பாராத ஆண்டவருடைய வல்லமை இறங்கினது. இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்தில் போய் பிரசங்கி என்று சொன்னார். அந்த போதரை பார்த்து சொன்னார், ஆண்டவர் சொல்லுகிறார், நான் பிரசங்கிக்கலாமா? இந்த போதர் சொன்னார், இருக்கிறதே 10 பேர், சபையில் ஒருத்தருமே இல்லை, தாராளமாய் வந்து பேசு. அவர் வந்தார். 10 நிமிடம் தான் பேசினார். அந்த ஈவான் ராபர்ட்ஸ் என்ற 17 வயது அந்த வாலிபன் 10 நிமிடங்கள் ஆகவில்லை, வானங்கள் திறந்து ஒரு அக்கினி விழ ஆரம்பித்தது. 7:30 மணிக்கு அக்கனை விழுந்தது என்றால் கூட்டத்தை முடிக்கிறதுக்கு 12 மணி 1 மணி இரவு ஆனது. அவ்வளோ பெரிய ஆண்டவர் அபிஷேகித்தார். அவர்கள் எல்லாரும் சொன்னார்கள், ஐயோ எங்க அண்ணன் தம்பி வரலையே, ஐயோ எங்க ஃப்ரெண்ட்ஸ் வரலையே, நாளைக்கும் கூட்டம் நடத்துங்கள். அடுத்த நாள் 500 ஆனது. அதுக்கடுத்த நாள் 1000, 2000, 3000. ஒரு 6 மாதத்துக்குள்ளாக 1,50,000 பேர் ரட்சிக்கப்பட்டார். அங்குள்ள அவ்வளவு மதுக்கடைகளும் மூடப்பட்டது, அவ்வளவு நாடக கொட்டைகளும் மூடப்பட்டது. சுலக தொழிலாளிகள் சுரங்கத்தில் வேலை செய்தவர்கள் அங்கங்கே ஜபக்குழுக்களை ஆரம்பிக்க ஆரம்பித்தார்கள். ஒரு பயங்கர எழுப்புதல் உண்டானது. பயங்கர எழுப்புதல். ஒரு தனி மனிதனாக அந்த தேசத்தையே அசைத்தார். எலியா ஒரு தனி மனிதனாக அந்த கர்மேல் பர்வதத்தில் நின்று சமாரியா பட்டணம் முழுவதையும் அசைத்தார். ஒரு பேதுரு தனி மனிதனாய் நின்று அன்றைக்கு எருசலேமை அசைத்தார். அப்போஸ்தலனாகிய பவுல் தனி மனிதனாய் நின்று அன்றைக்கு காணப்பட்ட ஐரோப்பியா கண்டம் முழுவதையும் அசைத்தார். DLN மூடி என்ற அந்த பக்தன் ஒரு தனி மனிதனாய் நின்று ஐரோப்பாவை தன்னுடைய வலது கையிலும் அமெரிக்க கண்டத்தை தன்னுடைய இடது கையிலும் உயர்த்தி சிங்காசனத்துக்கு முன்பாக கொடுக்கும்படி அவ்வளவு தேவ வல்லமையுள்ளவராயிருந்தார். ஆண்டவர் பட்சபாதம் இல்லாத தேவன். சர் டிஜிஸ் அவர்களை நம்முடைய தேசத்தில் பிறக்கச் செய்து ஒரு பெரும் அசைவை கொண்டு வந்தது போல கர்த்தர் உங்களையும் எடுத்து பயன்படுத்த போகிறார். இந்த சரித்திரத்தின் கடைசி அத்தியாயத்தை நீங்கள் தான் எழுத போகிறீர்கள். எலியாக்களை நான் எழும்ப பண்ண போகிறேன்.